Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வசிப்போர் இந்தியாவுக்கு தாராளமாக வரலாம். பாகிஸ்தானை போலல்லாமல் அவர்களை நாங்கள் சொந்த மக்களாகவே கருதுவோம் என்று ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் பிரதான எதிர்க்கட்சியான பிஜு ஜனதா தளத்தின் இரண்டு ராஜ்யசபா எம்பிக்கள் பாஜகவில் அடுத்தடுத்து இணைந்ததை அடுத்து கட்சியில் சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் அமர் சத்பதி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் மழைக்கு ஒதுங்கி மரத்தின் கீழ் நின்றவர்கள் மீது மின்னல் தாக்கியதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக அம்மாநிலத்தின் பிரதாப்கர், அலிகர், சித்தார்த் நகர், மதுரா உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு சில பகுதிகளில் சாலை போக்குவரத்து, மின் இணைப்பு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் பாஜக பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கும் என்று அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஜம்மு காஷ்மீர் நவீன மாநிலமாக உருவெடுக்கும் என்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வந்த பதினேழாவது கோடைக்கால பாராலிம்பிக் போட்டியில் இருபத்து ஒன்பது பதக்கங்களை வென்ற இந்திய வீரர்களுக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி என்றும் பாராட்டியுள்ளார். குரங்கு அம்மை பாதிப்புள்ள நாட்டிலிருந்து சமீபத்தில் இந்தியா திரும்பிய இளைஞருக்கு நோய் தொற்று அறிகுறிகள் தென்பட்டதால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அவர் உடல்நிலை தற்போது வரை சீராகவே இருந்து வருகிறது. அவருக்கு குரங்கு அம்மை இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்த நோயாளியின் மாதிரிகள் பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றன. முறையான நெறிமுறைகளை பின்பற்றி இந்த நடைமுறை மேற்கொள்ளப்படுகிறது. இது குறித்து பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றும் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மணிப்பூரில் பிராந்திய ஒற்றுமையை பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசிடம் அம்மாநில முதலமைச்சர் பிரேன் சிங் வலியுறுத்தியுள்ளார். வறட்சியின் பிடியில் சிக்கியுள்ள தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மலாவிக்கு ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசியை மனிதாபிமான உதவியாக இந்தியா அனுப்பி வைத்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள நைஜீரியாவில் நைஜர் மாகாணம் அகேய் நகரில் உள்ள நெடுஞ்சாலையில் எரிபொருள் ஏற்றிக்கொண்டு லாரி சென்று கொண்டிருந்தது. அப்போது சாலையின் எதிரே வேகமாக வந்த மற்றொரு லாரி எரிபொருள் ஏற்றிச் சென்ற லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
சிறையில் உள்ள பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்ய கோரி பாகிஸ்தான் தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சியினர் பேரணி நடத்தினர். இந்த பேரணி தலைநகர் இஸ்லாமாபாத்தின் சங்ஜனி மாட்டுச்சந்தை பகுதியில் நடைபெற்றது. இந்த பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அமெரிக்காவில் வரும் இருபத்தி ஓராம் தேதி குவாட் அமைப்பு மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். அமெரிக்க பயணத்தின் போது பிரதமர் மோடி இந்தியா வம்சாவளியினர் ஏற்பாடு செய்துள்ள கூட்டத்திலும் பேசுகிறார். சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் நடைபெறும் இந்தியா வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலின் முதல் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று அங்கு சென்றடைந்தார். மூன்று நாடுகள் பயணத்தின் முதற்கட்டமாக சவுதி அரேபியா சென்றுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் அடுத்து ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளுக்கும் செல்கிறார். வெனிசுலாவில் கடந்த ஜூலை மாதம் நடந்த அதிபர் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக அங்கு கடும் அரசியல் பதற்றம் நிலவி வரும் சூழலில் அந்த தேர்தலின் உண்மை வெற்றியாளராக கருதப்படும் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் எட்முண்டோ கான்ஸ்லஸ் ஸ்பெயினில் தஞ்சமடைந்துள்ளார். காசாவில் கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபத்து ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். இத்துடன் அந்த பகுதியில் கடந்த அக்டோபர் ஏழாம் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இது தவிர இஸ்ரேல் குண்டு வீச்சில் இதுவரை தொன்னூற்று நான்காயிரத்து அறுநூற்று பதினாறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.